Dear friends, இது T20 world cup express. நான் உங்கள் Sathya from SS Academy Kovai. ஆமாம், இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தான் எல்லாரும் பயங்கர ஹைப்பு, அதெல்லாம் தேவையே இல்லை இனிமே அப்படிங்கிற அளவுக்கு இந்தியன் டீமு ஒரு கிளினிக்கல் பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு India versus Pakistan T20 group stage match ஸ்ரீலங்காவில் உள்ள கொலம்போவில், ஏன்னா நியூட்ரல் வென்யூவில் தான் ஆடுறாங்க இந்தியா பாகிஸ்தான். நாங்கள் வரமாட்டோம், இந்தியாவோட ஆடமாட்டோம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் is sports. ஆனால் அதே நேரத்தில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிற இந்திய டீமை நாம் கண்டிப்பாக கங்க்ராச்சுலேட் பண்ணணும். ஃபஸ்ட்டு டாஸ் வின் பண்ணாங்க பாகிஸ்தான். நாங்கள் வந்து பவுலிங் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, நீங்கள் பவுலிங் போட போகிறீங்களா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அபிஷேக் சர்மா அண்ட் இஷான் கிஷன் அதிரடியாக ஆரம்பிப்பாங்க அப்படின்னு தான் ரெண்டு மேட்சாக, லாஸ்ட் மேட்ச் அபிஷேக் சர்மா இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு ஃபெயிலியர் அவருக்கு. சரி இந்த மேட்ச் ஆடுவார் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு தான் சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக அபிஷேக் சர்மா வந்தார். ஆனால் அபிஷேக் சர்மா ஒரு அன்வான்டாக யாருமே எதிர்பார்க்கல, ஃபஸ்ட்டு ஓவர் ஃபாஸ்ட்டு தான் வரும், அதுவும் அஃப்ரிதா தான் வருவார்னு. ஆனால் ஃபஸ்ட்டு ஓவரே பாகிஸ்தான் கேப்டன் ஸ்பின் எடுத்துட்டார். ஆஹா அப்படின்னு அந்த ஆகா வந்துட்டார். நல்லா தான் பண்ணார், பவுலிங் பண்ணார். நம்ம அபிஷேக் சர்மா அவசரப்பட்டு தூக்கி அடிக்கிறேன் தலைக்கு மேலே அப்படின்னு சொல்லி சிக்ஸர் அடிக்கணும் அல்ல பவுண்ட்ரி அடிக்கணும் அப்படின்னு போனதுனால என்னாச்சுன்னா அபிஷேக் சர்மா டக்கு. கொஞ்சம் அபிஷேக் சர்மா ஒரு 4-5 பால் நிதானமாக விளையாடிட்டு பண்ணால் அவருக்கு கொஞ்சம் கன்சிஸ்டன்சி இருக்கும். அதிரடியாக விளையாடுறாரு, ரன் ரேட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறாரு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கன்சிஸ்டன்சிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுவும் இந்த மாதிரி வேர்ல்டு கப் மேட்சஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 4-5 பால் விளையாடிட்டு அடுத்த ஓவரில், அதே செகண்ட் ஓவரில் வந்து ஃபாஸ்ட்டாக கொடுத்துட்டார் அஃப்ரிதி. ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் அவருக்கு பாஸ்ட் ரெக்கார்டு இருக்குது. இந்தியாவை வந்து வேர்ல்டு கப்பில் அவங்க ஜெயித்த ஒரே மேட்ச்சில் அந்த left arm pace bowler Afridi தான் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம இந்தியாவுக்கு எகெயின்ஸ்டாக டாப் ஆர்டர் 3 விக்கெட்ஸே எடுப்பார். இப்போ அந்த தடவை தான் பாகிஸ்தான் ஒரே ஒரு தடவை 10 விக்கெட்ஸ் வித்தியாசத்தில் நம்மளை வின் பண்ணுவாங்க. அதனால அஃப்ரிதி வந்தோடனே நம்ம இஷான் கிஷன் விடுவாரான்னு அடிச்சு நொறுக்கினார். அங்கிருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அந்த ரெண்டாவது ஓவர்லேருந்தே எல்லாமே இஷான் கிஷன் வந்து நல்ல பர்ஃபெக்ட் ஸ்ட்ரோக்காக இருந்தது. எல்லாம் சும்மா ஃப்ளூக்கில் அடிக்கலை. அப்போ இஷான் கிஷன் வந்து அந்தளவு அந்த ரன் ரேட்டை நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணணும், ஏன்னா பிச் வந்து நல்ல ஸ்லோவாக இருந்தது, டேர்னிங் வந்து நிறையா இருந்தது. கம்பேரிங் டு ப்ரீவியஸ் மேட்ச் ஒரு 1 டிகிரி வந்து ஸ்பின்னர்ஸ்க்கெல்லாம் அந்த டேர்ன் மூவ்மெண்ட் இருந்ததுனால பேட்டர்ஸால் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. பால் ரொம்ப ஸ்லோவாக வந்தது. ஆனாலும் இஷான் கிஷன் என்ன பண்ணார், நோ நம்ம அந்த பவர் பிளேக்குள்ளே அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகுந்த மாதிரியே என்ன பண்ணார்னா, ஸோ லெஃப்ட் ஆர்ம் பேட்டர்ஸ் இருக்கும்பொழுது ஆஃப் ஸ்பின்னரை கொடுக்காம நம்ம கேப்டன், பாகிஸ்தான் கேப்டன் என்ன பண்ணார் அப்படின்னா, ஸோ லெக் ஸ்பின்னர்ஸை கொடுத்தாரு. அப்ரார் வந்து போட்டார். தேவையே இல்லை, அங்கேயே ரன்ஸ் போச்சு, லீக் ஆச்சு. உஸ்மான் தாரிக் இருக்காரு, உஸ்மான் தாரிக் இருக்காரு அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க இல்லையா. கடைசியில் அவருக்கு பவுலிங்கே கொடுக்கல. ஆரம்பத்தில் பவர் பிளேயில் கொடுத்துருக்கலாம், இல்லை அதுக்கப்புறம் கொடுத்துருக்கலாம். பவர் பிளேயில் நம்ம இந்தியன் டீம் 50 ரன்ஸ் கிராஸ் பண்ணிட்டாங்க, ஒரு விக்கெட்டு. ஸோ திலக் வர்மாவும் இவரும் அடிச்சுட்டே இருக்கும்போது திலக் வர்மா இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் ஸ்லோவாகிடுச்சு. இல்லை ஒருவேளை பேஸ்ட் ஆன் that அந்த பிச்சு ஸ்லோனால அவராலே அடிக்க முடியலையோ என்னமோ. இன்றைக்கி ஒரு கன்சர்ன், இந்தியன் டீம் வந்து டாட் பால்ஸ் நிறையா பண்ணிட்டாங்க இன்றைக்கி. ஸோ அந்த டாட் பால்ஸை வரக்கூடிய மேட்சஸ்லலாம் கொஞ்சம் நல்லா பண்ணாதான் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் எஸ்பெஷலி T20யில் அந்த டாட் பால்ஸ், அதாவது ரன்னே அடிக்காமல் இருக்கிற பால்ஸ் வந்து ரொம்ப இருக்கக்கூடாது. ஸோ சூரியகுமார் ஒரு இடத்துல ஒரு எண்டில் நல்லா ஒரு கேப்டன் ரோல் ஆடினார். எப்போதுமே நம்ம வந்து சூர்யா நல்ல ஸ்வீப்பு அது இதுன்னு போவார் 360. இல்லை இன்னைக்கு நம்ம அதுவும் எஸ்பெஷலி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் நம்ம வந்து நல்லா நிதானமாக ஆடணும் அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து ஒரு நல்ல கேமை எடுத்துகிட்டு போனார். எங்கே வேணுமோ அங்கே மட்டும் ரன் அடிச்சுட்டு அதே மாதிரி உஸ்மான் தாரிக்கெல்லாம் நல்லா ப்ளே பண்ணார். ரன்னை இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காக தூக்கி அடிக்க போய், அதுவும் அந்த பிரேமதாசா ஸ்டேடியம் கொழும்புல இருக்கிற கிரவுண்டு கொஞ்சம் பெரிய கிரவுண்டு, அதனால வந்து கேட்ச். ஸோ சூர்யா இப்படி இருக்கும் பொழுது நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து இதே மாதிரி எப்படி அபிஷேக் சர்மா ஆரம்பத்தில் பண்ணாரோ அதே மாதிரி திலக் வர்மா ஒரு அவுட் ஆனார் LBW. அடுத்த பால் வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு அன்வான்ட் ஷாட் ஆடி ஸோ ரன்னை இன்க்ரீஸ் பண்ணணும், the first ball from itself அப்படின்னு சிக்ஸர் அடிக்க போகணும்னு சொல்லி அவரும் லைனில் கோல்டன் டக்கு. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக ஹர்திக் பாண்டியா வந்து கோல்டன் டெக் ஆறாரு. ஸோ இதை வந்து கொஞ்சம் அந்த இடத்துல ஹர்திக் பாண்டியா இருந்திருந்தாருன்னா சூரியகுமார் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ரெஷர் இல்லாமல் ஆடிருக்கலாம். வரக்கூடிய மேட்சஸில் கொஞ்சம் இது வந்து ஹர்திக் பாண்டியாவும் நோட் பண்ணுவார்.
அங்கே அந்த இடம் இல்லாதனால திரும்ப சிவம் துபே வந்து, சிவம் துபே கொஞ்சம் நல்லா ஸ்டாண்ட் பண்ணார், நல்லா விளையாடினார் இன்னைக்கு. ஸோ தேவையான இடத்துல அங்கே இஷான் கிஷனுக்கு அப்புறம் சிவம் துபே கொஞ்சம் சிக்ஸர் அடித்தார். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 84 ரன்ஸில் 81 ரன்ஸில் இஷான் கிஷனே 71 ரன்ஸ், இஷான் கிஷன் 77 ரன்ஸில் அவுட் ஆனார். நம்ம நல்லா அங்கேயே இஷான் கிஷனே வந்து மேட்சை வந்து கொஞ்சம் நல்ல லீடிங்கில் கொண்டு போயிட்டார் இந்தியாவுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக. ஸோ அப்போவே 9 ரன் ரேட்ஸில் கொஞ்சம் அப்படியே அடிச்சுட்டு வந்தாங்க இந்தியா. அதனால இந்தியாவுக்கு கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தது. ஈவன் பாகிஸ்தான் ஸ்பின்னர்ஸ் வந்து நல்ல பின்னாடி வந்து 10 ஓவருக்கு அப்புறம் நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்க இந்தியாவை. அந்த இஷான் கிஷன் ஆரம்பத்திலேயே அடித்த அந்த ரன்ஸ் தான் வந்து 40 பால்ஸில் வந்து 77 ரன்ஸ், நல்ல செம ஸ்கோர் இஷான் கிஷன். அவர் மட்டும் அடிக்கலைன்னா இன்னைக்கு கொஞ்சம் டக் ஆஃப் ஃபார் ஆயிருக்கும். ஸோ நம்ம இந்தியா வந்து 175 ரன்ஸ் 20 ஓவர்ஸில். ஸோ ரிங்கு சிங் இந்த எண்டில் லாஸ்ட்டாக வந்து ஆடினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 176 அடித்தா வின்னு. வழக்கம் போல் சரி, அப்போவே 170யே ஒரு நல்ல டார்கெட் தான். இதுக்கு முன்னாடி அவ்வளோ ரன்ஸ் வந்து பாகிஸ்தான், அதுவும் எஸ்பெஷலி வேர்ல்டு கப் மேட்சஸில், T20 world cup மேட்சஸில் இந்தியாவை சேஸ் பண்ணலை. அண்ட் மோர் ஓவர் ஃபஸ்ட்டு ஓவர் நம்ம ஹர்திக் பாண்டியா போடுறாரு. ஸோ ஃபஸ்ட் ஓவர் ஹர்திக் பாண்டியா போடும் பொழுதே அதுவும் மெய்டன், அதுலேயும் ஒரு விக்கெட்டு. ஸோ மெய்டன் விக்கெட்டோட ஹர்திக் பாண்டியா ஸ்டார்ட் பண்ணார். அங்கேயே அவங்களுக்கு சரி ஒரு லெவலில் இல்லை அந்த ஹோப் போயிடுச்சு. ஸோ ரன் ரேட் அதிகமாக இருக்குது, பிச்சு வேறு ஸ்லோவாக இருக்குது, அதனால வந்து அவங்க அந்த ஹோப் இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சுது. சரி, செகண்ட் ஓவர் வந்து பும்ரா வந்தார். பும்ரா வந்து போட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக பும்ரா வந்து ஒரு சிக்ஸர் கொடுத்தாரு. ஆனாலும் அது எட்ஜு பட்டு தான் போச்சு. அந்த ஓவர்லேயே பும்ரா என்ன பண்ணார்னா 2 விக்கெட்டை எடுத்து கொடுத்தாரு. ஸோ ரெண்டாவது ஓவர்லேயே 3 விக்கெட்டு காலி பாகிஸ்தானுக்கு. அங்கிருந்து ரெக்கவரி ஆகுறதுங்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கப்புறம் பாபர் ஆசம் அவரும் என்ன பண்ணார், அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அக்ஷர் பட்டேல் அவுட். வாப்பா வருண் அப்படின்னு நம்ம வருண் சக்கரவர்த்தி அவர் பங்குக்கு 2 விக்கெட்டு. ஸோ 18 ஓவர்ஸ்லேயே பாகிஸ்தான் 114க்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்தியா 61 ரன்ஸில் சூப்பராக வின் பண்ணிட்டாங்க வித்தவுட் டென்ஷன். அங்கே இஷான் கிஷன் அதிரடியிலேருந்தே இந்தியாவோட வெற்றியும் ஆரம்பமாயிடுச்சு. ஸோ இது வேர்ல்டு கப் T20 express. நான் உங்கள் Sathya from SS Academy Kovai. இன்னொரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.